நமஸ்தே. இன்னைக்கு தினம் ஹிந்தியில் நம்ம வந்து இப்போ வெய்ய காலமாக இருக்கு இல்லையா, அதனால் இப்போ வெய்ய காலத்தில் அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது ஃபேன். ஃபேனை ஹிந்தியில் பங்கா, ஃபேனை ஹிந்தியில் பங்கா அப்படின்னு சொல்லலாம். சரிங்க சார், இது கரண்ட். அடுத்து கரண்ட்டுக்கு பிஜ்லி, கரண்ட்டுக்கு பிஜ்லி. நம்ம அந்த வெடிக்க போவோம் இல்லையா தீபாவளிக்கு பிஜ்லி வெடி. ஸோ பிஜ்லின்னா கரண்ட்டு, ஸோ பங்கான்னா ஃபேனு. இது மாதிரி இப்போ இதே மாதிரி காற்று, ஃபேன்லேருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? காற்று. இந்த காற்றுக்கு ஹவா, ஹவான்னா காற்று. இப்போ டண்டி ஹவா அப்படின்னா கூலிங்கான ஏர், குளுமையான காற்று. இதே இப்போ சூடு, வெயில், வெக்கையாக இருக்கு இல்லையா, இப்போ இதுக்கு கர்மி அப்படின்னு சொல்லலாம். கர்மின்னா வெக்கையாக, ரொம்ப வெப்பமாக இருப்பது, உஷ்ணமாக இருப்பது கர்மி அப்படி சொல்லலாம். இப்போ கர்மி ஹவா அப்படின்னா இந்த சூடான காற்று. ஸோ கர்மி ஹவான்னா சூடான காற்று. ஸோ பங்கா ஃபேன், பிஜ்லி கரண்ட், ஹவா காற்று, கர்மி ஹவா சூடான காற்று, டண்டி ஹவா குளுமையான காற்று. தன்யவாத்.